தூதுவளையினை 1000 ஆண்டுகளாக இந்தியாவில் புனிதமாகவும் மருத்துவ மூலிகையாகவும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. சித்தா மற்றும் ஆயுர்வேத மருத்துவத்தில் இதனை மூலிகைகளின் ராணி என்று அழைக்கின்றனர். தூதுவளை காற்றை சுத்தப்படுத்தும் தன்மையானாலும் உடலை சுத்தப்படுத்தும் தன்மையானாலும் உடலை நோய்களிலிருந்து காக்கும் சக்தியாலும் இது மிகவும் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் மூலிகை இது. தூதுவளையில் இரும்பு சத்து அதிகமாக உள்ளது. இது ஹீமோகுளோபின் உற்பத்தியை அதிகரிக்க செய்து உடலில் சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க செய்கிறது. இதனால் அனிமியா போன்ற குறைபாடுகள் நீங்கும். மேலும் இதில் போலிக் ஆசிட் நிறைந்துள்ளது. இது புதிய இரத்த அணுக்கள் உருவாக தேவையான முக்கிய சத்து. தூதுவளையின் இயற்கையான சக்திகள் இரத்தத்தில் ஆக்சிஜன் சுழற்சியை மேம்படுத்துகிறது. ஆதலால் உடல் முழுவதும் செல்லும் ஆக்சிஜன் அளவு அதிகரித்து மூளை, இதயம், தசைகள் அனைத்தும் ஆரோக்கியமாக இருக்கும். தினமும் தூதுவளை இலையை மென்று சாப்பிட்டு வருவதால் அல்லது சாற்றாக சாறு பிழிந்து குடிப்பதால் இரத்தத்தை வலுப்படுத்தும் ஒரு இயற்கையான சக்தியாகும். தூதுவளையில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் நிறைந்துள்ளது. மேலும் vitamin A, vitamin C, vitamin K சத்துக்கள் நிறைந்துள்ளன. இவை நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் இரத்தத்தை சுத்தப்படுத்தவும் மேலும் உடலில் ஏற்படும் காயங்களை ஆற்றவும் பயன்படுகிறது. இதில் இரும்பு சத்து அதிகமாக உள்ளதால் இரத்த அணுக்கள் அதிகரிக்கும். மற்றும் மக்னீசியம் போன்றவை இரத்த நாளங்களை இருக்கிறது. பொட்டாசியம் இரத்தத்தை சமநிலைப்படுத்துகிறது. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நச்சுப் பொருட்களை நீக்குகிறது. போலட் என்ற சத்து உருவாக்க உதவுகிறது. தூதுவளை இரத்தத்திற்கு தரும் நன்மைகளை சுருக்கமாக கூறினால், அதிகரிக்கும், அனிமியாவுக்கு நிவாரணம் தரும். தோல் பிரச்சனைகள் வர காரணம் ரத்தம் சுத்தமாக இல்லாததுதான். அந்த தோல் பிரச்சனையையும் இரத்தத்தையும் சுத்தப்படுத்தும், சுழற்சியை மேம்படுத்தும், கட்டுப்படுத்தும். இதனால் இதயம் பாதுகாக்கப்படும். 4 அல்லது 5 இலைகளை பறித்து மென்று சாப்பிடலாம். தூதுவளை டீ குடிக்கலாம். சாற்றை எடுத்து தேன் கலந்து சாப்பிடலாம். கறி மற்றும் சூப்பில் தூதுவளை இலையை சேர்த்து சாப்பிட்டால் நன்மை பயக்கும். இது போன்ற வீடியோக்களை பெற எனக்கு சப்போர்ட் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.